ஹலோ வீவர்ஸ், இப்போ நம்ம பழைய புடவை வச்சு ஒரு புது டிசைன் ஃப்ராக் தைச்சிருக்கோம். அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த புடவையை நல்லா கட்டியிருப்போம். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு இது தூக்கி போட மனசு இல்லாத இப்போது ட்ரெண்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ராக் தைக்கலான்ட்டு இந்த மாதிரி நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது ஃபுல் அம்ப்ரெல்லா ஃப்ராக்கு, 360 டிகிரி நம்மளை சுற்றி உக்காந்தா நம்மளை சுற்றி ரவுண்டு கட்டினா மாதிரி அழகாக வரும் இந்த ஃப்ராக்கு. இந்த பாருங்கள் எவ்வளோ ஃப்ளாரு, அப்படியே மேலே வரைக்கும் கூட நம்ம தூக்கலாம் இந்த ஃப்ராக்கு. அப்படியே எவ்வளோ நாளும் பண்ணலாம். ரவுண்ட் கட்டி அழகாக இருக்கும், யூனிக்காக சூப்பராக இருக்கும். தேவையில்லாத சாரீஸ் எல்லாம் இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி ஃபுல் ஃப்ராக்காக பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு நான் தைச்சி கொடுத்துருக்கேன். ஆனாலும் இது புது மாடலாக தைச்சதுனால நான் வந்து இது போட்டிருக்கேன். நான் ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்காருக்கு வேணும்னாலும் நான் தைச்சி தருவேன். இந்த பாருங்கள், பானைக்கு வச்சுட்டு ஃபுல் ஹேண்டு. ஏன்னா மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு 6 மீட்டர் 6.5 மீட்டர் இருக்குது இல்லைங்களா சாரீ. ஆனாலும் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக லென்த்து கிடைக்கும், அகலம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். கீழே வந்து இதை பாருங்கள், பைப்பிங்லேயே லேஸ்லேயே வருது இல்லைங்களா, அந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருக்கேன். ஜிக்ஸாக்கும் அடிக்கலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம். இதுக்கு மேட்சிங்காக இருக்கிறதுனால சில்வர் கலரில் இந்த இது பண்ணியிருக்கேன் நான். இதை பாருங்கள், ஃபுல்லுமே பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்படியே வளைஞ்சு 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 அழகாக வரும். ஜிக்ஸாக் மிஷின் இருந்தால் நம்ம ஜிக்ஸாக்கும் பண்ணிக்கலாம். அப்புறம் பேக்கில் வந்து அப்படியே நாட்டு கொத்தாக வச்சுருக்கோம் பாருங்கள். நம்மளுக்கு நிறைய கிளாத் இருக்கிறதுனால நம்ம நல்லா நல்லா எல்லாமே பண்ணலாம் அழகாக. உங்களுக்கு யாருக்குன்னா தேவைன்னா இந்த மாதிரி சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வெளியில் ஃபங்க்ஷனுக்கும் போடலாம், எங்கே வேணாலும் போட்டுட்டு போகலாம். இந்த ட்ரெஸ்லாம் இப்போலாம் வாங்கணுன்னா 5000 மேலே தான் ஆகுது. இப்போ நம்ம சாரீ இருந்து இதை நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 1200 தான் நான் வாங்குகிறேன். நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு 1200லேயே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கலாம், போட்டுக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் புது புது வீடியோக்கெல்லாம் போடுறேன் நான், அதை பார்த்து கற்றுக்கோங்க. கிளாஸ் மாதிரி ஆன்லைன் கிளாஸும் நான் எடுக்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் ஒரு டெய்லர் ஆகிடலாம். அந்த மாதிரி நானும் சொல்லித்தரேன். இப்போதைக்கு 2 சொல்லி கொடுத்துருக்கேன், இன்னும் நான் நிறைய சொல்லி தருவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட இந்த மாதிரி சாரீ ஏதாச்சும் இருந்தால் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் வந்து இதே மாதிரி தைச்சி தருவேன் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.